Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம பெருமாள் கோயில் போகிறோம். ஸோ பெருமாள் கோயில் போகிறதுக்கு முன்னால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலை பிள்ளையார் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோயில் போகிறோம், ஓகேவா? ஏன்னா இந்த லே இந்த வீடியோக்கு லேட்டாக போடுறேன்னு தப்பாக எடுத்துக்கலாங்க, மன்னிச்சிடுங்க, சாரி, கொஞ்சம் செல் மிஸ்டேக்கு. அதுக்கப்புறம் பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா வள்ளியூரில் இருக்குது. ஸோ கொடிமரத்து பக்கம் தான் எல்லோரும் விளக்கு போடுவாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே விளக்கு போட not allowed. So விளக்கு அப்புறம் துளசி மாலை எல்லாம் வாங்கி கொடுக்கலாம், போடலாம், இப்படி பண்ணிட்டு. அப்புறம் கூட்டமும் பார்த்தீங்கன்னா நார்மலாக கூட்டம் ஓகே, நிறைய கூட்டம் இருந்துச்சு. வெளியே வந்தோடனே பிரகாரத்தை சுற்றி கிருஷ்ணர் இருந்தார். அங்கே கிரு அந்த அங்கேயும் சுற்றிட்டு அப்புறம் வெளியே ஆஞ்சநேயர் இருந்தார், அவரையும் சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானிபூரி கடைக்கு போனோம். பானிபூரி இருந்து நாங்கள் ஆசைப்பட்டது என்னென்னா கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் கார்ன் இல்லை, அதனால பேல்பூரி வாங்கி சாப்பிட்டோம். சூப்பரான டேஸ்ட்டு, முப்பது ரூபா தான், சூப்பராக இருக்குது. இது எங்கே இருக்க கடை பார்த்தீங்கன்னா டார்லிங் பக்கம் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடித்த ஸ்பீடோட பன்னீர் சோடா வாங்கி குடித்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் சனிக்கிழமை சிறப்பாக சிறப்பாக முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.